உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு சின்ன பார்வையா வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டு திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு இதெல்லாம் வந்தாச்சு. வரவிருக்கிறது ராகு கேது பயிற்சி, குரு கிரகத்தின் பயிற்சி இது இருக்கிறது. இந்த கிரக மாற்றத்தால யாருக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா நிச்சயமாக சொல்லுகின்றேன், துலாம் ராசிக்கு தான். நிறைய காணொலிகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் வீடு, வெளிநாட்டில் நட்பு, இதெல்லாம் இந்த ஆண்டு உருவாயிடும். சரி, குருவோட பார்வை ஏழாம் இடத்துல இருக்குது, ஒன்பதாம் இடத்துல இருக்குது, மூணு அஞ்சுல இருக்குது. சுத்தி சுத்தி யோகம். இப்படி ஒரு அற்புதமான நேரத்துல நம்ம கவனம் எதுல இருக்கணும்? தொழில்ல, வியாபாரத்துல, சொத்து வாங்குறதுல, வண்டி வாகனம் வாங்குறதுல நம்மளுடைய கவனம் அதுல இருந்தா நூறு சதவீதம் வெற்றி. அதே போல நிறைய பணம் கிடைக்கும், ஜாக்பாட்னு சொல்லலாம், ராஜயோகம். வாழ்க்கையே செட்டில் ஆயிடுச்சுப்பா, அப்பாடா ஒரு வழியா லைஃப் செட்டில் அப்படிங்கிற அளவுக்கு உயர்வை தருகின்ற இடத்துல கிரக மாற்றங்கள் வந்தாச்சு. வீடு, வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கு. இப்படி ஒரு பொன்னான நேரம்தான். நான் கால நேரம் எனக்கு வரும்போது நான் கவனத்தோட வெற்றி பெறுவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள் விழித்து கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு இப்போ இந்த ரெண்டு வருடங்களாகவே பெரிய வெற்றி தான், நல்லா தான் இருக்கும். அதையும் தாண்டி சில தொழில் செட் ஆகாத துலாம் ராசி இருப்பா. தொழில் செட் ஆகாமல் இருக்காது. உறவுகளுக்காக யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்துட்டே இருக்கிறது, கஷ்டத்தை மறைச்சுண்டு பசியை பொறுத்துண்டு அடுத்தவாளுக்காகவே உழைக்கிறது.
கண்டிப்பாக கூட இருக்கிறவன்லாம் சில நேரங்களில் சில காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழி பறிச்சிருப்பான். அதெல்லாம் மனதளவில் தூக்கி எறிந்து விட்டு புது தெம்போடு தைரியத்தோடு பெரிய வெற்றிகளை பெறுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சொல்லுவாங்கல்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அவன் பொறுமையான வேண்டா, யாருக்கு வேணாலும் நன்மை செய்வான் அப்படின்னு இருக்கும். அதே போல துலாம் ராசி நேயர்கள் பிறருக்காக நம்மளுடைய சுய கௌரவத்தை விட்டு விட்டு அவர்களுக்காக கடன் வாங்குவது, அவர்களுக்காக சங்கடத்தை சந்தித்து கொள்வது, பசியை மறைத்து விட்டு இப்படியெல்லாம் பிறருக்கு உதவி செய்த காலமெல்லாம் போய் கடவுள், கிரகம், குலதெய்வம், முன்னோர்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்கிற காலம் வந்துருச்சு. அப்படி இருக்கிறதுனால இந்த நேரங்களில் சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி இந்த உறவுகளால் நிறைய துரோகங்களும் சதி வேலைகளும் இதுக்கு முன்ன நடந்திருக்கும். ஆனால் இனிமே சொந்த பந்தங்கள் தானாக வந்து உங்கள் காலில் விழுவாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் திடீர்னு வளர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. உங்களுடைய வய வளர்ச்சியை பார்த்து எதிரிகள் வந்து மண்டியிடுவான். சொல்லப்போனால் எதிரிகள் இல்லை, கோர்ட்டு கேஸ் இல்லை, எதிரியெல்லாம் அஞ்சு போயிடுவான். ஆறாம் இடத்தெல்லாம் யோசித்து பார்த்தா சனி பகவானுடைய கணக்கு வேற மாதிரி இருக்குது. இந்த ஆண்டு திருக்கணித முறைப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கு. அடுத்த ஆண்டு வாக்கிய முறைப்படி ஸ்டார்ட் ஆகும், வேற மாதிரி இருக்கும். அப்போது எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத யோகத்தை பெறுகின்ற துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள், இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு, திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாக தவிடுபடியாகி வெற்றியாக மாறுகின்ற காலம். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம். நீதிமான், சட்டத்துறை வல்லுநர்கள் நிறைய பேர் வக்கீலாக இருப்பீங்க, அதில் மாற்றம் கிடையாது. ஏன்னா நீங்கள் பேசி உங்கள்கிட்ட ஜெயிக்கவே முடியாது. வளைவான இடத்துல உங்கள் உடம்பு வளைஞ்சு அப்படி நெளிஞ்சு பேசுவீங்க. வரப்பான இடத்துல கம்பை விட க இரும்பை விட நீங்கள் வரப்பா நின்று பேசிட்டு. அந்த மாதிரி கழுவுகின்ற மீனில் நழுவுகின்ற மீனமாக ஊரும் மாறும் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, தராசை போல உங்களை எந்த பக்கம் வேணாலும் சாக்கலாம். ஆனால் அதில் ஒரு நேர்மையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள் நீங்கள். அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சிறப்பான ஆண்டு, யோகமான ஆண்டு, வெற்றியான ஆண்டு, அதிர்ஷ்டமான ஆண்டுன்னு சொல்லலாம். வேலை இல்லாதவாளுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும்.
உங்களுடைய செயல்பாடு அப்படி இருக்கணும். எப்படி பிறருக்கு ஓடி ஓடி உதவி செய்கிறீங்க, அந்த மாதிரி இந்த நேரம் நமக்கு நல்லா இருக்குது. நாம் தொழிலில் கவனம் செலுத்துவோம். எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் நம் சிற்றறிவை கொண்டு நாம் பெரிய லெவலில் வெற்றியை பெறலாம் அப்படின்னு நினச்சி செய்வீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்காக ஓடுகின்ற காலம் இது. நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உயர்வான வாழ்க்கை, பறந்து விரிந்த பூமியை வாங்கக்கூடிய யோகம், காரு பங்களா வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு மட்டுமில்லை, மூன்று ஆண்டுகளுக்கு சிறப்பாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லி, இதே போல் குரு பகவான் பயிற்சி ஆகின்ற அந்த நேரத்திலே தருணமும் சந்தர்ப்பமும் எப்படி கூடி வருகிறது அப்படிங்கிறத உங்களோடு இன்னொரு காணொளி வாயிலாக சந்திப்பேன். அதுவரை அன்பு துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பொன்னான நேரத்தை எந்த நேரத்திலையும் எந்த நிமிஷத்திலையும் வீணடிக்காமல் கவனமாக இருக்கணும். சரி, எதுல கவனம்? வயிறு, ஜீரண கோளாறு, ஆசன வாயில பிரச்சனை, கிட்னியில பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்தா உங்களை ஜெயிக்க இந்த ஆண்டு ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லி, இதே போல இனி ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு திரும்பவும் கொண்டு வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.